யோசிக்கணும். இப்பயான இந்த தமிழக முதல்வர் எங்களது நியாயமான கோரிக்கைகளை பல வருடங்களா நாங்க போராடிட்டு இருக்கோம். நாங்க போராடும் போதெல்லாம் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க ஆட்சிக்கு வரும் பொழுது உங்களுடைய எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்ற நிறைவேற்றப்படும் சொல்லி தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுல சொன்னீங்க. வந்தீங்க, செஞ்சீங்களா? அதுதான் எங்களுடைய நியாயமான கோரிக்கை. அப்ப அடுத்தடுத்த போராட்டங்களை நாங்க நாங்க எடுக்கல, நீங்க எங்களை அந்த இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போறீங்க. இதையெல்லாம் தவிர்க்கணும். எங்களுடைய இந்த நியாயமான கோரிக்கைகளையும் நீதிமன்றத்தை இதையெல்லாம் தாண்டி அரசு என்ன சொல்லுதுன்னா, நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை நாங்க முழுமையா செயல்படுத்துவோம் அப்படின்னுச்சு. எங்களுடைய நீதிமன்றம் நாங்க நம்ம போட்ட சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற வழக்குல நம்ம இதாயிட்டோம், ஜெயிச்சிட்டோம். சம ஊதியம் நீங்க அவங்களுக்கு கொடுங்கன்னு வந்துருச்சு. இது பல கட்ட போராட்டங்களுக்கு இடையில இதையும் நம்ம வந்து எல்லா வகையிலையும் நாங்க ஈக்குவல் ஒர்க் தான் பண்றோங்கிறத ப்ரூவ் பண்ணி அந்த கட்டத்துக்கு நம்ம அதை கொண்டு வந்து நிறுத்தினாலும் இன்னைக்கும் அதை அரசு வந்து செயல்படுத்த முடியாத நிலையில இருக்குது. அப்போ உங்களுடைய இந்த மொத்தமான மெத்தன போக்கு, எல்லாத்துலயுமே ஒரு அலட்சியம், இது என்ன ஆகும்னா இந்த மருத்துவத்துறையே மிகப்பெரிய அழிவினுடைய பாதைக்கு கொண்டு செல்லுங்கிறத நீங்க உணர வேண்டிய தருணம் இது. ஏன்னா இது அடிப்படையில ஒண்ணுமே இல்லாத ஒரு பாமர மக்களுக்கான ஒரு சேவையா இன்னமும் தொடர்ந்து கிராமப்புறங்கள்ல இது இருந்துட்டு இருக்குன்னா, அங்க வேலை செய்யக்கூடிய அந்த மருத்துவ பணியாளர்களுடைய சேவையும் முக்கியமா செவிலியர்களுடைய சேவை வந்து மிகப்பெரிய அளவுல போற்றத்தக்கது. இன்னுமே யாருமே இல்லைன்னா கூட ஒற்றை செவிலியர்களா இருந்து எவ்வளையோ பணித்திட்டங்களை எவ்வளவோ பணி சுமைகள் இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய இந்த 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 நியாயமான எங்களுடைய கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றி வைக்கணும். தொடர்ந்து இந்த இது இதை வந்து அரசு கூர்ந்து கவனிக்கணும். நம்ம திராவிடம் பேசுறோம், சமத்துவம் பேசுறோம், இது வெறும் பேச்சு வழக்கா மட்டும் இல்லாம அதை அடிப்படையில செயல்படுத்தணும். செயல்படுத்தி இந்த அரசை மிகப்பெரிய அளவுல இன்னும் முன்னிலை முன்னிலைப்படுத்திக்கணுங்கிறத வந்து நம்ம சொல்றோம். நீங்க போற பக்கமெல்லாம் வந்து அங்க அடிப்படையில என்ன இருக்கணுமோ அதை பார்த்துட்டு அந்த அளவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னா நீங்க அதை கேள்வி கேள்வி கேட்கலாம். அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஒண்ணுமே கொடுக்காம இங்க ஏன் இத்தனை பேர் இல்லை, இங்க ஏன் அத்தனை பேர் இல்லைங்கிறதுல எந்தவித நியாயமும் இல்லை. அது வெறும் ஒரு கேளிக்கையா மாதிரிதான் மாறிக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து நீங்க பண்ணும் பொழுது இது இந்த நிலைமை உண்மை மக்களுக்கு தெரிய வரும் பொழுது உங்களுடைய இந்த கோர தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் மூணாவது மாநில மாநாட்டினுடைய அறைகூவல் தீர்மானத்தின்படி இன்னைக்கு இரண்டாவது கட்ட போராட்டமா ஒரு நாள் தர்ணா போராட்டத்தை இன்னைக்கு சென்னையில தொடங்கியிருக்கோம். தமிழக அரசுக்கு பலமுறை எங்களுடைய கோரிக்கைகளை எடுத்து கூறிய நிலையிலும் இன்ன வரைக்கும் எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படாத நிலையில இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு நாங்கள் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எம்ஆர்பி போர்டு மூலமா எக்ஸாம் எழுதி உள்ள வந்து இன்னும் பணிநிரந்தரம் செய்யப்படாம எண்ணற்ற தோழர்கள் உள்ள இருக்கும். சமவேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற வழக்கினுடைய தீர்வையும் வந்து அமல்படுத்தாத இடத்துலதான் தமிழக அரசு இருக்கு. மகப்பேறு பார்க்கக்கூடிய செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்புக்கான ஊதியமும் வழங்கப்படுறதில்லை, விடுப்பும் வழங்கப்படுறதில்லை. ஸோ இதை இதையும் மற்ற கோரிக்கைகள் எல்லாம் செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை மூணு, பட்டப்படிப்பு படித்த தோழர்களுக்கு செவிலியர்களுக்கு அதற்கான ஊதிய உயர்வையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு இந்த தர்ணா போராட்டத்தை தொடங்கியிருக்கோம்.
அமைச்சர் பத்தி கேட்கும் பொழுது எல்லா பணியும் நேர்மையாக பண்ணியாச்சு, காலி பணியிடங்கள்ல தேவையானது அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் செவிலியர்கள் மருத்துவர்கள் பல போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கு. அமைச்சருடைய பதில் என்ன?
இது அவர் பேசுறது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்எம்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் ஹெல்த் மெடிக்கல் கவுன்சிலுடைய பரிந்துரையின்படியும் இந்தியன் பப்ளிக் ஹெல்த் ஸ்டாண்டர்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஐபிஹெச் நார்ம்ஸ் படியும் பார்த்தீங்கன்னா இத்தனை நோயாளிகளுக்கு படுக்கை எண்ணிக்கைக்கு ஏற்ப இத்தனை செவிலியர்கள் இருக்கணுன்றது இருக்கு. இப்போ ஐபிஹெச் நார்ம்ஸ் படி மூணு நோயாளிகளுக்கு ஒரு செவிலியர் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆர்டின ஒரு ஜென்ரல் வார்டில் ஒரு இருபது பேஷ் நோயாளிகள் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு மூணு சுழற்சி முறையிலையும் வரும் பொழுது மூணு பேஷண்ட்டுக்கு ஒரு செவிலியர் இருக்கும் பொழுது மார்னிங் ஷிஃப்ட்லேயே ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயுமே வந்து இருக்க வேண்டிய செவிலியர்கள் அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப இருக்கும் பொழுது அதிகமாக இருக்கும். இப்போ மூணு அப்படிங்கும்போது ஒரு முப்பது நோயாளிகள் இருக்காங்கன்னா ஒவ்வொரு சுழற்சிக்குமே பத்து செவிலியர்களான இருக்கும். ஆனால் இன்னைக்கு தமிழகத்துல என்ன ஒரு நிலைமை இருக்குன்னா அதிகபட்சமா நூறு நோயாளிகளுக்கு ஒரு செவிலியர்கள்ங்கிற வீதம் தான் இருக்கு. அதே நீங்க இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவு, அதி தீவிர சிகிச்சை பிரிவுன்னு இருக்கக்கூடிய ஐசியூல இன்டென்சிவ் கேர் யூனிட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நோயாளிக்கு ஒரு செவிலியர்னு இருக்கணும். ஆனா அதையும் தாண்டி இன்னைக்கு அதுல எத்தனை பெட் இருந்தாலும், இருபது பெட்டா இருபது நோயாளிகளா இருந்தாலும் சரி, முப்பது நோயாளிகளா இருந்தாலும் சரி, ஒற்றை செவிலியர்களா ஓடிக்கிட்டு பார்க்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. இன்னும் அதிக இடங்கள்ல உருவாக்கப்பட வேண்டிய இப்ப இந்த நாம்ஸ் எல்லாம் நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, இதுக்கு ஏற்ற மாதிரியான காலி பணியிடங்களை அந்த நோயாளியின் மக்கள் தொகைக்கு ஏற்ப நோயாளிகளினுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப உருவாக்கணும். அதை உருவாக்காமையே அரசு இன்னும் இரு இருக்கக்கூடிய பழைய பணியிடங்களையே அப்படியே தான் வச்சுட்டு இருக்காங்க. காலி பணியிடங்கள் அதிகமா அதிக அளவுல இருக்கு. இதுல அடுத்து என்ன பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க.
புதிய புதிய திட்டங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கு. அதனால என்ன
எல்லா புதிய திட்டங்களையும் அரசு கொண்டு வராங்க. அதுக்கான உழைப்பு சுரண்டலை செவிலியர்கள் கிட்ட இருந்து வாங்குறாங்க. இப்போ நீங்கள் டிபிஹெச் சைடில் பார்த்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வேக்கண்ட் வேக்கண்ட் கிட்ட இருக்குது, செவிலியர்களுடைய பற்றாக்குறை இருக்குது. அப்போது இந்த இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய செவிலியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணி நேரமான ஆறு மணி நேரத்தையும் தாண்டி பன்னெண்டு மணி நேரம், சில இடங்களில் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டு இருக்கோம். அப்போது இந்த செயல் திட்டங்களை உருவாக்கக்கூடிய அரசு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போ பண்ணும்போது அதுக்கு தேவையான மருத்துவ பணியாளர்களும் இருக்காங்களா அப்படிங்கிறத அதை பார்க்கணும். இவ்வளோ பணிச்சுமைகளுக்கு இடையிலையும் இன்னும் கூட தமிழக அரசு வந்து எல்லாத்துலேயும் முதன்மை, மருத்துவத்துறையில் முக்கியமாக முதன்மை மாநிலமாக எல்லா எல்லா தரப்புலையும் கொடுக்கக்கூடிய அவார்டை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த செவிலியர்களின் மருத்துவ பணியாளர்களினுடைய உழைப்பு சுரண்டலை இனிமேலும் சுரண்டாமல் அதுக்கு தகுந்த மாதிரி நாம்ஸ் என்ன கொடுத்துருக்கோம் அந்த பரிந்துரைகளின்படி நோயாளிகளினுடைய எண்ணிக்கைக்கேற்ப புதிய பணியிடங்களை உருவாக்கணும், காலி பணியிடங்களை நிரப்பணும். சசிகலா, மாநில.
ஒரே ஒரு கோரிக்கை நியமிக்கப்பட்ட.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி முன்னூற்று ஐம்பத்தி ஆறினை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறினை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. செய்திடு, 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 செய்திடு. எம்ஆர்பி செவிலியர்களை, எம்ஆர்பி செவிலியர்களை, எம்ஆர்பி செவிலியர்களை, எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்திடு, பணி நிரந்தரம் செய்திடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. எம்ஆர்பி செவிலியர்களுக்கு, எம்ஆர்பி செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம் உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. நீதிமன்ற தீர்ப்பினை, நீதிமன்ற தீர்ப்பினை சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் தீர்ப்பினை, வழங்க வேண்டும் தீர்ப்பினை உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து. வழங்கிடு, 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 வழங்கிடு. எம்ஆர்பி செவிலியர்களுக்கு, எம்ஆர்பி செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்பிற்கான, மகப்பேறு விடுப்பிற்கான ஊதியத்தை வழங்கிடு, ஊதியத்தை வழங்கிடு, ஊதியத்தை வழங்கிடு, ஊதியத்தை வழங்கிடு. உருவாக்கிடு, உருவாக்கீடு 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 உருவாக்கீடு. நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப பணியிடங்களை உருவாக்கீடு பணியிடங்களை உருவாக்கீடு. ஐபிஹெச்எஸ் நாம்ஸின் படி ஐபிஹெச்எஸ் நாம்ஸின் படி என்எம்சி நாம்ஸின் படி என்எம்சி நாம்ஸின் படி புதிய பணியிடங்களை புதிய பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு உடனடியாக நிரப்பிடு உடனடியாக உருவாக்கீடு உடனடியாக உருவாக்கீடு. நிரப்பிடு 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 நிரப்பிடு. செவிலியர் காலி பணியிடங்களை செவிலியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு உடனடியாக நிரப்பிடு.
மருத்துவமனைகள், மருத்துவ ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் செவிலியர்கள் இன்றைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக சுமார் பதினைந்தாயிரம் செவிலியர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக பணியமர்த்தப்பட்ட போது இரண்டு வருடங்களில் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. ஆனால் அதில் வெறும் எட்டாயிரம் செவிலியர்கள் மட்டுமே இன்றளவும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளார்கள். மீதமுள்ள செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய இந்த திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செவிலியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று வாக்குறுதி அளித்தது. ஆனால் இன்றைக்கு நீதிமன்றமானது சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக தேர்வு எழுதிய செவிலியர்களை நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பை கூட நிறைவேற்றாமல் இன்றைக்கு தமிழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மகப்பேறு விடுப்பு எடுத்த செவிலியர்களுக்கு இன்றளவும் மகப்பேறு விடுப்புக்கான ஊதியம் வழங்கப்படுவதில்லை. அதற்கும் இன்றைக்கு உயர்நீதிமன்றமானது உத்தரவிட்டுள்ளது. செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்புக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அதையும் இன்றைக்கு நிறைவேற்றவில்லை. நோயாளிகளினுடைய எண்ணிக்கைக்கேற்ப செவிலியர்களுடைய பணி பணியானது அதாவது பணியிடங்களானது இல்லை. இதையும் கடந்து கிட்டத்தட்ட மூன்றாயிரம் செவிலியர்கள் பணியிடங்கள் காலியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. புதிதாக பல மருத்துவமனைகளை இன்றைக்கு தொடங்கி கொண்டிருக்கிறது தமிழக அரசு. ஆனால் அந்த மருத்துவமனைகள் எல்லாம் நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப செவிலியர்களுடைய பணியிடங்கள் பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை. செவிலியர் தட்டுப்பாடு அதிகபட்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த தர்ணா போராட்டமானது இந்த இடத்தில் நடந்தது.
தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதி முன்னூற்று ஐம்பத்து ஆறினை உடனடியாக நிறைவேற்று. செய்திடு, செய்திடு. எம்ஆர்பி செவிலியர்களை, எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்திடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. எம்ஆர்பி செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் உடனடியாக வழங்கிடு. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. நீதிமன்ற தீர்ப்பினை சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். தீர்ப்பினை உடனடியாக அமல்படுத்து. வழங்கிடு, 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 வழங்கிடு. எம்ஆர்பி செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்பிற்கான ஊதியத்தை வழங்கிடு, ஊதியத்தை வழங்கிடு. உருவாக்கீடு, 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 உருவாக்கீடு. நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப, நோயாளிகளின் எண்ணிக்கைக்கேற்ப பணியிடங்களை உருவாக்கீடு. ஐபிஹெச்எஸ் நாம்ஸின் படி, என்எம்சி நாம்ஸின் படி புதிய பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு. உடனடியாக உருவாக்கிடு. நிரப்பிடு, நிரப்பிடு. செவிலியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு.
கல்லூரி மருத்துவமனைகள், மருத்துவ ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் செவிலியர்கள் இன்றைக்கு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக சுமார் பதினைந்தாயிரம் செவிலியர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக பணியமர்த்தப்பட்ட போது இரண்டு வருடங்களில் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. ஆனால் அதில் வெறும் எட்டாயிரம் செவிலியர்கள் மட்டுமே இன்றளவும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளார்கள். மீதமுள்ள செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய இந்த திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செவிலியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று வாக்குறுதி அளித்தது. ஆனால் இன்றைக்கு நீதிமன்றமானது சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக தேர்வு எழுதிய செவிலியர்களை நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பை கூட நிறைவேற்றாமல் இன்றைக்கு தமிழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மகப்பேறு விடுப்பு எடுத்த செவிலியர்களுக்கு இன்றளவும் மகப்பேறு விடுப்புக்கான ஊதியம் வழங்கப்படுவதில்லை. அதற்கும் இன்றைக்கு உயர்நீதிமன்றமானது உத்தரவிட்டுள்ளது. செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்புக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அதையும் இன்றைக்கு நிறைவேற்றவில்லை. நோயாளிகளினுடைய எண்ணிக்கைக்கேற்ப செவிலியர்களுடைய பணி பணியானது அதாவது பணியிடங்களானது இல்லை. இதையும் கடந்து கிட்டத்தட்ட மூன்றாயிரம் செவிலியர்கள் பணியிடங்கள் காலியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. புதிதாக பல மருத்துவமனைகளை இன்றைக்கு தொடங்கி கொண்டிருக்கிறது தமிழக அரசு. ஆனால் அந்த மருத்துவமனைகள் எல்லாம் நோயாளிகளுடைய எண்ணிக்கைக்கேற்ப செவிலியர்களுடைய பணியிடங்கள் பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை. செவிலியர் தட்டுப்பாடு அதிகபட்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த தர்ணா போராட்டமானது இந்த இடத்துல நடந்தது.
காலி பணியிடங்கள் இருக்குது, ஆனால் அரசு.